இரவும் பகலும் வருவது போல இறப்பும் பிறப்பும் நிகழும். வரவும் செலவும் ஆவது போல இன்பம் துன்பம் திகழும். மீண்டும் வளரும் தேய்ந்த நிலவு மாண்ட உயிரும் மறுமையில் வரவு. அன்னை தந்தை மனைவி மக்கள் அனைவரும் ஒரு நாள் விடுப்பு. கண்ணை மூடும் காலம் வருமே கபருக்கு அணிவார் உடுப்பு. கொடியின் மலரை கோர்ப்பார் நாரில் உயிரின் உடலை புதைப்பார் ஊரில். கவரும் உலகில் காசைச் சேர்க்க கால்பந்தாட்டமாக எவரும் எதையும் எடுத்துப் போகார் பட்ட மரம்போல் சாக. பெய்த மழையே பெருகியோடும் செய்த தொண்டே சேரக்கூடும். அலைபோய்ந்தாலும் ஆசைகளோயா ஆயிரம் ஆயிர உள்ளம். மலை சாய்ந்தாலும் மனம் சாயாமல் மானுட வாழ்க்கை துள்ளும். கடலின் அலைகள் கரையின் மடியில் உடலின் உயிரோ இறைவன் பிடியில். தத்துவ கவிஞர் இ. பத்ருதீன் அவர்கள் எழுதிய கவிதை சமரசம் 1 to 15 பிப்ரவரி 2024 இதழில் வெளிவந்துள்ளது. படியுங்கள், பரப்புங்கள். சமரசம் மாதம் இருமுறை. ஆண்டு சந்தா ரூபாய் 550 மட்டுமே. 43 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய தரமான மாத இருமுறை இதழ் சமரசம்.